ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக்பாஸ் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். So Bigg Boss Tamil contestants பற்றியும் அடுத்து நிறைய விஷயங்கள் இப்போ வந்து பிக்பாஸ் கொண்டாட்டம் வேறு போயிட்டுருக்கு, அதை பற்றியும் வந்து அப்டேட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு அஸ் யூஷுவலாக புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் கொண்டாட்டம் ஏன்டா இந்த கருமத்தை திருப்பி ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸு நானும் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டேன். பயங்கரமாக வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதுளை ராஜா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல மாயா, அதுக்கு பயங்கரமான விமர்சனம். விஷ்ணு வேறு பயங்கரமான ரிப்ளை மாயாவுக்கு, அதை பற்றிலாம் வந்து பேச போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட்டு, அர்ச்சனாவுக்கு மாமனாராக நடித்த ஒருவர், அவர் வந்து சும்மா சவுண்டக்குறை சவுண்டக்குறைன்னு சொல்லிட்டு அரங்கத்தை அதிர வச்சிட்டாரு. என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விச்சுமா லைஃப் வந்து முடிஞ்சு போச்சுப்பா, இந்த பிக் பாஸோடைய லைஃப், நம்ம அடுத்து மூவ் ஆகி போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேன்ஸ் மீட்டில் தரமான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க விச்சுமா. அது என்ன அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விச்சுமாவுக்கு வந்து அவங்க ஃபேன்ஸ் தான் குழி தோண்டி போச்சுட்டு இருக்காங்களே தவிர அவங்க சரியான ஸ்ட்ராங்கான ஒரு போல்டான ஒரு லேடி தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மணி சிஎஸ்கேக்கு ஒரு சாங்கு பயங்கரமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அது என்னன்னு பார்ப்போம். அடுத்து பிராவோ, எப்பா பிக் பாஸ்லாம் முடிஞ்சு போச்சுப்பா இன்னமும் ஏன்பா அப்படின்ற மாதிரி நான் கண்டென்ட் ஒன்று டெலிட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயந்து ஒரு வேலையை பண்ணியிருக்காப்புல, அது என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து பிக் பாஸில் சீசன் 5ல வந்த சிபி அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகுது, இடி மின்னல் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு பயங்கரமாலாம் பேசியிருக்காரு பிக் பாஸ் பற்றிலாம். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஜூலி தான் பரவாயில்லப்பா, மாயா பூர்ணிமாவோட பெட்டர் தானே அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து பேசியிருக்காங்க, அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தோடைய ப்ரமோ 9, 10, 11, 12 இதை பற்றி டிஸ்கஷன். அடுத்து கடைசி Samyuktha Shan Bigg Boss season 4ல் வந்து வந்தாங்கல்ல, அவங்க பர்சனலில் சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ போயிடலாமா வீடியோக்குள்ளே? போயிடலாம். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டே ஏன்டா இந்த கருமத்தை திருப்பி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கமெண்ட்டு, இன்னொரு பக்கம் மாதுளை ராஜா அப்படின்ற மாதிரி மாயா பண்ணுற சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இரிட்டேட் ஆகிட்டு, இன்னொரு பக்கம் விஷ்ணு பூர்ணிமா வந்து பிரியங்கா ஏற்றி விட்டு அவா அவா பண்ணுறதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டு மாயாவுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காப்புல. இந்த மாதிரி அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, விக்ரம் வந்து சூப்பர் கலக்கிட்டு அப்படின்ற மாதிரி. ஏன்னா மாயா பொறுத்த வரைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு அவன் அவனை ரூட் விட்றான், அவன் இது பண்ணுறான் அப்படின்ற மாதிரியே சும்மா வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து செருப்படி கொடுக்கும் வகையில் விஷ்ணு வந்து போட்டது வந்து பயங்கரமாக இருந்தது. அடுத்து அர்ச்சனா ஃபேன்ஸ் மீட்டு தான். அர்ச்சனா ஃபேன்ஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மாமனார் அந்த சீரியல் நடிச்சிருக்காங்கல்ல ராஜா ராணி, அதில் வந்து அர்ச்சனா பற்றி பயங்கர புகழாரம், எங்கள் கூட தான் இருப்பா, பாய்ஸ் ரூம்குள்ளே தான் வந்து எப்பயுமே அர்ச்சனா வந்து இருப்பா, கேர்ள்ஸ் ரூமுக்கே வந்து போகமாட்டா, க்ரீன் ரூம்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து பாட்டை பாடிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்டு பாடினாங்க அர்ச்சனா. வேற லெவல். அந்த மாதிரிலாம் நம்ம கேட்க முடியுமா? என்ன வாய்ஸியா! கண்மணி அன்போடு காதல் அந்த பாட்டும், ஹூஸ் the hero அப்படின்னாங்க, அதே பறக்குது, என்ன பொண்ணுடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் என்னன்னா பாட்டு பாடுது, ஒரு பக்கம் என்ன டான்ஸ் ஆடுது, ஒரு பக்கம் என்னதானா பயங்கரமான ஒரு டேலண்ட் தான்ப்பா அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அவர் நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். அர்ச்சனா வந்து இயல்பாகவே வந்து நடிக்க தெரியாது, எல்லாம் ஃபேக்கு ஃபேக்குன்றாங்க, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அர்ச்சனா இப்படி தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் ட்ரைனிங் கொடுத்து அமிச்சோம், இந்த பிக் பாஸ்னால் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் ஸோ சொல்லிட்டு நாங்கள் எனக்கு வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் சேர்த்துனதுக்கான காரணம் வந்து அர்ச்சனா தான். இன்னொன்று, அர்ச்சனாவுக்கு வந்து பட்டு பட்டுன்னு மனசில் எதுவும் வந்து மறைச்சிட்டு இருக்க முடியாது, டப்புன்னு வந்து பேசி விட்ருவா, எதுனாலுமே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு பொண்ணு. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப ரசித்தோம், அவருடைய ஃபேன் நான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருகிட்டார். அதுவும் அந்த சவுண்டை குறை அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அப்படியே அரங்கமே அதிர்ச்சி அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவும் வந்து நல்லா பாடினாங்க, பேசினாங்க, இவரையும் விட்டு கொடுக்காம என்னுடைய குருநாதர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டேடி அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருந்தது, பட் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு செஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் அந்த இன்டர்வியூவில் நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, விச்சுமாவோடைய ஃபேன்ஸ் மீட். என்னடா இப்படி கூவுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ விசித்ராவுடைய ஃபேன்ஸு விச்சுமா அப்படிங்கிறவங்க அது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான், நான் ஒத்துக்கிறேன். விச்சுமா மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் இது வரைக்கும் நடந்ததில்லை, ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங், ஒரு அயன் லேடி தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க தவறு செய்யும் பொழுது நம்ம வந்து பேசி தானே ஆகணும், அதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. நிறையா சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு பேரில் இருக்க சொம்புகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, உள்ளே உட்காந்து அழுகுறாங்க. எதுக்குடா அழுகுறீங்கன்னு கேட்டால் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க உங்களை, கார் எடுத்து போய் கூட்டு வர வேண்டாமா அப்படின்ற மாதிரி. ஏம்மா பிக் பாஸ் சொன்னாலே கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், கரடு முரடான பாதை தான், அதுக்கு ஏன் வந்து நீங்கள் கூவுறீங்க, என்னடா அது வாங்குற காசுக்கு மேலே கூவுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிக் பாஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிறைய விஷயங்கள் வந்து விமர்சனங்கள் வரதான் செய்யும், சரியா? எல்லா சைடுமே வந்து அடி வாங்கி போட்டு நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ தினேஷ் விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து விசித்ரா அம்மாவுக்கு வந்து மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, மரியாதையற்று நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அதே தான் அவங்ககிட்டையும் நம்ம வந்து கேட்கணும். இப்போ விஷ்ணுலாம் நீ எல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க, தினேஷ்லாம் பர்சனல் லைஃப்பை போட்டு கிண்டி கிழங்கு எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம மொதல் ஒழுங்காக இருக்கணுங்க. நம்ம முதுகில் இருக்க அழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த முதுகில் இருக்க அழுக்கு சொரிஞ்சு விடலாம். நம்மளே முதல் சுத்தமாக இல்லைனா அப்புறம் இன்னொருத்தனை விமர்சிக்கிறதுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது அவங்களே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ரிவ்யூவருங்கிறப்ப மூடிட்டு சொம்படிக்காதீங்கடா, எல்லா பண்ண தப்பையும் சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் பாயிண்ட். சரி, இதெல்லாம் ஓகேங்க அவங்க பேசுனதில். ஆனால் ஒரு விஷயந்தான் வந்து பயங்கரமாக இருந்தது.
அப்படியே சட்டையே கழட்டி சும்மா வந்தாருன்னா வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, விச்சுமா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு சிங்கம் களை இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சாஜி சார் வந்து என்னது சிங்கமா, நீ ஏன்டி கோர்த்து விட்ற என்ன அப்படின்ற மாதிரி சும்மா கிடந்தவனை அடுக்கி வச்சிருவோம் போலயே அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் வந்து கொடுத்து விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சுவலாக இந்த 5 கிலோ சுகர்லாம் எடுத்துகிட்டு போங்க, தினேஷ் கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸில் இல்லாமல் வேறு எங்கேயாவது இதை பண்ணியிருந்தாங்க மவனே அப்படின்ற மாதிரி எங்கால் பார்க்குறதுக்கு தான் நல்லா உட்காந்துருக்காரு, நல்லா மூட்டை மாதிரி நல்லா நல்லா இதெல்லாம் போட்டு அவனே கோவம் வந்துருச்சு, சட்டையை மேலே தூக்குனார் அப்படின்னா வேறு லெவலில் கதகளி அடிவார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது நமக்கே வந்து ஐயோ பயமாக இருக்குது, அவரும் பயங்கரமான ஆளாச்சு அப்படின்ற மாதிரி இந்த சேது பேசுவார் தெரியுமா ஒரு படத்தில், ஏய் அவர் யாரும் தெரியுமா, யார் அவர், ஐயோ பயங்கரமான ஆளாச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தேவையற்ற ஒரு பேச்சு. எல்லாத்துக்குமே வெளியே போனால் எல்லாரும் மாஸ்க் கட்டுவாங்க, எல்லாரும் அவங்கவுங்க ஏரியாவில் தாதா தான். அதை வந்து தானமாக பிரசங்கம் பண்ணிட்டு நம்ம வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. அதை தயவு செஞ்சு பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாத்துக்கும் தான் இருக்குது. நிக்சன் தான் ஆவடி ரவுடி, அந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தனும் வந்து சட்டை கழட்டு வந்தாங்கன்னா அவ்வளோதான், தாங்க தான் மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதை ஒரு கேம் ஷோவாக வந்து அடையாளப்படுத்தி பாருங்கள். ஏன்னா இது வெளியே வந்து யாரும் விசித்ரா போய் சண்டை போட முடியாது. அது கேம்னால தான். கேமில் வந்து பார்த்தீங்கன்னா 1008 விமர்சனங்கள் இருந்துச்சு. ஒருத்தவங்களோட இன்னொருத்தன் வந்து பெட்டர்னு சொல்லி தான் அந்த கேம் விளாடணும். அப்படி இருக்க நிறைய விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை நீங்கள் வந்து எடுத்துக்க முடியலன்னா அது போயிருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை விட்டுக்கிட்டு நான் வந்து கிழிச்சிருப்பேன், அறுத்திருப்பேன், அறுத்து தள்ளியிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து இங்கே விடாமல் ஷோ is over அவங்களே போட்டாங்க சும்மாவே ஷோ is over, எல்லாரும் வந்து கிளம்பிருங்க, உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மூவ் ஆன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேலும் அவங்களும் வந்து எதுவும் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ரசிகர்களும் வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், சரிங்களா? ரொம்ப லெங்க்த்தாக போயிடுச்சுல, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம மணி சிஎஸ்கேக்கு ஒரு சாங் வேறு லெவலுங்க. உட்காந்து ஆடுறாப்புல ஆடுறாப்புல, காலு கை எங்கே இருக்குது எங்கே ஆடுறது தெரியல, கதகளி ஆடுது, வேறு லெவல் டான்ஸு. அடுத்து பிராவோ ஒரு போஸ்ட்டை போட்டு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு போல் பிக் பாஸ் சம்மந்தப்பட்டு. டேய் பிக் பாஸ் ஷோ முடிஞ்சிச்சுடா, ஏன்டா என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க, பிக் பாஸ் ஷோ தான் முடிஞ்சிச்சுல, அப்புறம் எதுக்கு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி நீ போஸ்ட் பண்ணிட்டு இருக்க, மூடிட்டு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிராவோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது தான். அடுத்து சிபி இடி மின்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து பண்ணுறாரு, காதல் நினைக்கிறேன். அதில் நான் பிக் பாஸ் நடந்தப்போ அந்த மாதிரி இத்தனைக்கு நான் இவ்வளோ வருஷம் இருந்திருக்கேன், இத்தனை நாட்கள் இருந்திருக்கேன், பிக் பாஸ் 350 நாளாக ஷூட்டிங் போயிருப்பேன், ஷூட்டிங் இல்லாத நேரம்லாம் எங்களுக்கு ரொம்ப வெக்ஸாக இருக்கும், பிக் பாஸ் போயிட்டால் பெரிய கலட்டிடலாம் அப்படின்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு நான் நேர்மையாக இருக்கேன், எனக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சிபி வந்து உள்ளே இருக்கிறப்பே ஒன்றும் பண்ணல, பிக் பாஸில் பெரிய பயங்கரமான கேம் சேஞ்சர் அந்த மாதிரிலாம் இல்லை. பட் it's okay. அவர் வந்து சொல்லியிருந்தார் நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலான்ட்டு. கண்டிப்பாக நேர்மையாக இருங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து ஜூலியே பெட்டர்பா மாயா பூர்ணிமா அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படி அக்செப்ட் பண்ணுறதா இல்லையான்னு தெரியல. இப்போ இருக்க ஜூலிக்கு பெட்ரு, சீசன் 1 ஜூலிக்கு வந்து பெட்ரு கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து ப்ரொமோ 9ங்க, பிக்பாஸ் கொண்டாட்டம், சரியான டான்ஸ். நம்ம விஜய் வர்மா, அக்ஷயா சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் அனன்யாவுடைய பரதநாட்டியம் சொல்லி தான் ஆக வேணும், சூப்பர். 10வது ப்ரொமோ, ஆடி போனா அவனே அதால மயக்கிறதாவனே அப்படின்ற மாதிரி நம்ம ஆள் கானாபாலா பயங்கரமாக பாடியிருக்காப்புல. ஸோ அட்லீஸ்ட் அவர் பாடின பாட்டுக்கும் இவரா அவர் இவரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு பிக் பாஸில். ஸோ ஓகே, அடுத்து 11 அர்ச்சனா வந்து சாரி கேட்குறாங்க விக்ரம் கிட்ட, நான் நிறைய விஷயங்கள் ஒன்று பண்ணியிருக்கேன்டா, நீ ஒரு டம்மி பீஸ்ன்னு நிறைய இடத்த சொல்லியிருக்கேன்டா அப்படின்ற மாதிரி. அடுத்து கூல் சுரேஷ், ஏய் என்னடா எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, 101 நாள் நடத்திட்டு இருக்கீங்களா பிக் பாஸ், அவனை பிச்சு வச்சிருண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்ச் வந்து கொடுத்தாரு, பயங்கரமாக இருந்தது. அப்புறம் 12வது ப்ரோமோ தான் இருக்கிறதுலே பயங்கரம். என்ன அப்படின்னா, மாயா எனக்காக வெளியே நிறைய பேர் இருக்காங்க, பூர்ணிமா சொன்னாங்களே கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு. என்னது மாயா ஸ்குவாட், மாயா ஸ்குவாடா, எத்தனை பேர்ரா? 1 2 3 4 5 6 10 பேர் சார். ஓ 10 பேரா, ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. விச்சுமா விச்சுமான்னு கூப்பிட்றாங்களாம், அது ஓகே தான், நிறைய பேர் கூப்பிட்றாங்க, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். விஷ்ணுக்கும் நல்ல லவ். பட் மாயாவுக்கு ஸ்குவாட் இருக்காங்க, பட் பெரும் படையெல்லாம் வந்து தெரில, மிஞ்சி போனால் 10 பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து சரவண விக்ரம், அர்ச்சனா தப்பாக நினச்சிக்காத, நான் தான் டைட்டில் ஒன்று சொல்கிறாங்க வெளியே, பயங்கரம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் ப்ரொமோஸ் வந்து போட்டிருக்காங்க. இதோட முடிஞ்சு நினைக்கிறேன். எத்தனை அப்புறம் 12 13 15 வரைக்கும் போகும் போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. போதும்டா. அடுத்து நம்ம சம்யுக்தா சான் பிக் பாஸில் ஆணி சொல்லிட்டு பேசுனாங்களே அவங்க தான். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பர்சனல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்க ஒரு கணவர் இன்னும் டைவர்ஸ் கொடுக்காம இழுத்தடிச்சதுனால பாவனா அப்படின்ற ஃப்ரெண்டோட சேர்ந்து பிக் பாஸ் அப்போ அப்ளை பண்ணி அவங்களோட லைஃப் வந்து வந்துருச்சு. இது வரைக்குமே வந்து டைவர்ஸ்க்கான அந்த சில விஷயங்கள் வந்து நடக்கலையாம். ஸோ ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி பாவனா கிட்ட வந்து அழுதுருக்காங்களாம். ஸோ அதனால் ரொம்ப பர்சனலாக அவன் பர்சனல் பற்றி பேசக்கூடாது, பட் இருந்தாலும் இது வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. ஸோ அதனால தான் பேசினேன். ஸோ கூடிய வரையில் அவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.